எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் செஞ்சிட்டு முழு பதிவையும் பாருங்க. இன்று ஏப்ரல் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு கிழமை வெள்ளிக்கிழமை, பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய நாளுக்கான வழிபட வேண்டிய தெய்வம் திருவரங்கப் பெருமாள். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி துவா தசி பிறை தேய்பிறை. இன்று சர்வ ஏகா தசி மற்றும் சுப முகூர்த்த நாள். இன்று தென்னை, பலா, மா, புளி உள்ளிட்ட செடிகளை பயிரிட நல்ல நாள். இன்று மேல் நோக்கு நாள். ராசி பலன்: மேஷம் சுகம், ரிஷபம் லாபம், மிதுனம் நட்பு, கடகம் பிரீத்தி, சிம்மம் அன்பு, கன்னி ஆசை, துலாம் திடம், விருச்சிகம் புகழ், தனுசு நலம், மகரம் அமைதி, கும்பம் உயர்வு, மீனம் நற்செயல். மருத்துவக் குறிப்பு: துளசி விதை மற்றும் அரச விதை அரைத்துக் காய வைத்து சாப்பிட கணச்சூடு தீரும். இன்றைய நாளுக்கான பொன்மொழி: மெதுவாக சிந்தனை செய், விரைவாக செயல்படு.